இந்த கருத்தரங்கில் பல ஜோதிட சம்பவங்கள் தங்களது கருத்துக்களை வந்து வழங்கி சிறப்பிக்க உள்ளனர் இதில் மருத்துவ ஜோதிடம் குறித்த கருத்துக்களை வழங்க எனக்கு வாய்ப்பு தந்துள்ள ஜோதிட பிரபஞ்ச குழு உறுப்பினர் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மருத்துவ ஜோதிடம் என்பது இன்று ஒருவர் மருத்துவராக படிப்பதற்கு எவ்வாறு நிலைகள் இருக்க வேண்டும் நாட்பட்ட வியாதிகள் நீண்ட நாட்களாக பல வருடங்களாக தொடரும் வியாதிகள் என எவ்வாறு வருகின்றன கிரகங்கள் ரீதியாக என்பது பற்றி விளக்க உள்ளேன் அனைவரும் இந்த கருத்தகங்கள் கலந்து கொண்டு அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களையும் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என கூறிக்கொண்டு அனைவரும் வருக வருக என கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடர்கள் ஒற்றுமை ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் காலை மணி மணி முதல் மாலை வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பி இ அவர்கள் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி கே அஷ்ரு உயர்திரு பி கே திருப்பதி ராஜா அவர்கள் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு திரு முத்துப்பாண்டி எம் காம் டி ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் சிறப்பு உயர் திரு ராகவேந்திரா அவர்கள் ஓய்வு பெற்ற மேனேஜர் திருச்செங்கோடு சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு வெற்றிகளை அள்ளி தரும் கலைவாணி திருமதி கோவை தலைப்பு யோகியால் வெற்றி பெறும் யோகம் யாருக்கு பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் அவர்கள் சேலம் தலைப்பு ஒன்பதாம் பாவத்தின் சிறப்புகள் ராஜநிலை ஜோதிடர் உயர் அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு மரு நந்தகுமார் தலைப்பு காரிய தடை விலக தாந்திரீக பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் நட்சத்திர ஜோதிடர் உயர் திரு பாலமுருகன் அவர்கள் கோவை தலைப்பு வைநாசிக நட்சத்திரத்தின் ரகசியங்கள் ராஜநிலை ஜோதிடர் திருமதி வினோதினி அவர்கள் கோவை தலைப்பு சுப எண்களும் அசுப எண்களும் தரும் பலன்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகள் நாடி அண்ட் ஜாமக்கோல் பிரசன்ன வித்தகர் பி கே அஸ்ட்ரோ உயர் திரு திருப்பதி ராஜா அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்டர் சென்னை

பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நன்றியுரை ஜோதிட நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு

ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு